இறங்குடா. டேய், இந்த வீடு தான். ஒரு கண்ணாடி விடாதீங்க, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குங்கடா.
என்னங்க எந்திரிங்க, என்னமோ வெளியே சத்தம் கேக்குதுங்க, என்னன்னு பாருங்க.
ஆ, சத்தமா? யாரு இவனுங்க?
அக்கா, அம்மா, ஏதோ சத்தம் கேக்குது.
யாரோ ரவுடி பசங்க வீட்டு வாசல்ல நின்னு கல்லெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க, யாருன்னு தெரியல.
ராஜா.
யாரு அவன்? உனக்கு தெரிஞ்சவனா?
ஆமா, டுட்டோரியல் காலேஜ்ல படிக்கிறவன். ராஸ்கல், அவன் எதுக்கு இங்க வந்தா?
ஐயோ,
அம்மா,
ஏய், யாரா நீங்க? எதுக்காடா கல் எடுத்து அடிக்கிறீங்க?
டே வந்துட்டாரா ஜான்சி ராணியோட அப்பன்.
டேய், யாரா நீங்க?
சாருக்கு போனி ஒண்ணு போடுங்க, மாவன ரத்தம் தெரிக்கணும்.
கேட்டுக்கிட்டே இருக்கல, என்ன நினைச்சா? ஏய், ஏன்டா அப்படி பண்றீங்க? ஏய் ஏய் ஏய், சொல்றத கேளுங்க. ஏய் ஏய் ஏய், எதுக்காக அப்படி எல்லாம் பண்றீங்க?
என்னங்க? ஐயோ ஐயோ,
ஏய் ராஜா,
என்னங்க இது?
அப்பா இருங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
பாட்டி வருது, இப்ப வேடிக்கை பாரு.
ஐயோ, நீ போகாதம்மா. ஐயோ, அவனு மோசமான போல
அப்பா,
நான் சொல்றேன்.
இருக்கானு, போகாதம்மா, சொல்றத கேளு. நான்
நான் போய் பேசிட்டு வரேன்.
காயத்ரி,
அக்கா.
ஏய் வர வர.
ஏய், என்னடா நடுராத்திரியில வந்து ரவுடித்தனம் பண்றியா?
ஆமா, ரவுடித்தனம் தான் பண்றேன். என்ன திமிருந்தா என்ன செருப்பால அடிச்சிருப்ப. நான் யாருன்னு காட்ட வேணாம்.
நான் ஒரு வார்த்தை அப்பவே சொல்லிருந்தா நீ இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருப்ப.
திருந்திடுவன்னு நினைச்சு உன்னை மன்னிச்சு விட்டேன் பாரு, அது ஏன் தப்புதான்.
ஏய், ரொம்ப பேசாதடி. நீ யாரு என்ன மன்னிக்கிறதுக்கு? நீ என்ன பெரிய இவ்வளா? இப்ப நான் உன்னை கைய பிடிச்சு இழுக்கிறேன், எவன் வந்து கேக்குறான்னு பாப்போம். ஏய் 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 ஏய், என்னடி என்னடி துள்ற? ஏய் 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 ஏய், இவன் கூப்பிடுறே கூப்பிடுறே.
ஹலோ,
நான் சுதா பேசுறேன் மாமா.
சொல்லுமா, என்ன விஷயம்? இத்தனை மணிக்கு ஃபோன் பண்ற?
மாமா, யாரோ நாலஞ்சு ரவுடிங்க வீட்டு வாசல்ல வந்து கலாட்டா பண்றாங்க மாமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சீக்கிரம் வாங்க.
நான் நான் உடனே வரேம்மா.
ஆ சரி.
ஏய், பெரிய ஜான்சி ராணி, இப்ப கூப்பிடு பாப்போம். ஏய் இப்ப கூப்பிடுறே. ஏய் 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 ஏய், போடுறா அவனா. ஏய் ஏய் வாடி. ஏய் ஏய் நீ வாடி. ஏய் ஏய் போடா. ஏய் நாய் போடா. ஏய் ஏய்
டேய்
ஏய்
மாமா, நீ உள்ள போங்க. டேய்
மாப்பிள்ளை,
ஏய் கிருஷ்ணா, ஏய்
ஐயோ.
ஏய் ஏய் ஏய், நீ எதுக்குடா இவளுக்கு சப்போர்ட் பண்ற?
டேய், அது உனக்கு தேவையில்லாத விஷயம்டா. ஆள் இல்லாத நேரத்துல ஆளு கொடுத்து கலாட்டா பண்றியாடா? கேட்கறதுக்கு ஆளு நினைச்சிட்டியா? நான் இருக்கேன்டா.
டேய் கிருஷ்ணா, நீ சொன்னா கேளு, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத.
டேய், அவன் பேசாத, மரியாதை குடுறா.
ஏய், அவளுக்கு எதுக்குடா நான் மரியாதை கொடுக்கணும்? அவளை என்ன நீ வச்சிட்டு இருக்கியா?
டேய்,
சொல்றா, அவளை என்ன வச்சிட்டு இருக்கியா?
அவன் என் பொண்டாட்டிடா. அவன் என் பொண்டாட்டிடா. முட்டா பசங்களா, போங்கடா. டேய், இன்னொரு தடவை இங்க வந்து பிரச்சனை பண்ண போட.
ஏய் ஏய் வா வா. ஏய்
Thanks மாமா.
Thanks மாப்பிள்ள. நீங்க மட்டும் இப்ப வராம இருந்திருந்தா என்ன நடந்திருக்குன்னே தெரியாது.
ரொம்ப நன்றி மாப்பிள்ள. அர்த்தராத்திரில இப்படி வருவானுங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
உள்ள வாங்க மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போங்க.
இல்ல பரவாயில்ல.
பரவாயில்ல வாங்க மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போங்க.
இல்ல நான் கிளம்புறேன் மாமா. நெத்தியில அடிபட்டிருக்கு, பார்த்து.
ஆ சரி மாப்பிள்ள. ஆ அப்பா வலிக்குதே.
வாங்க.
வாங்கப்பா,
ஆ ஆ
பாத்துப்பா, மெதுவா வாங்க.
ஆ சரிம்மா. ஆ ஆ
மருந்து எடு சுதா.
ஏங்கா, இது உனக்கே நல்லா இருக்கா?
ஆ சரி.
மாமா நம்மளுக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்காரு.
ஆ ஆ
ஒரு வார்த்தை வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிட்டா என்னவா?
அவ எப்படி கூப்பிடுவா? அவதான் திமிர் பிடிச்சு அலையறாளே. என்ன என்ன முறைக்கிறா? இப்ப வந்தானுங்களே அவனுங்க கிட்ட காமிக்க வேண்டியதானே உன் வீராப்ப. பெருசா என்னமோ என்ன முறைக்கிறா. ஒண்ணு புரிஞ்சுக்கோ, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா முதல்ல வர்றது உன் புருஷனாதான் இருக்கும். நாங்க ஒண்ணும் சம்பிரதாயத்துக்காக உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல.
சரி சரி விடு ராஜே, காலையில எல்லாத்தையும் பேசிக்கலாம், போய் படுங்க.
என்னத்த காலையில பேசிக்கலாம்? கொஞ்சமாவது இவளுக்கு புரியுதா? திடீர்னு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நமக்கு உதவி பண்றதுக்கு யாரு இருக்காங்க? ரெண்டு பொண்ணுங்களை வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கிறது வயத்துல நெருப்ப கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. உங்க பொண்ணுக்கு சொல்லி புரிய வைங்க. புருஷன்னா என்ன, விட்டு கொடுத்து வாழறதுனா என்ன, குடும்பம்னா என்னன்னு. சும்மா படிச்சா மட்டும் போதாது, டீச்சர் வேலைக்கு போனா மட்டும் பத்தாதுரி, கொஞ்சமாவது சுய அறிவு வேணும். பெரிய இவனு நினப்பு இவளுக்கு.
கிருஷ்ணா, டீச்சர் இன்னைக்கு வருவாங்களா இல்லை லீவா?
இதை யார் எழுதுனது, எதுக்காக எழுதிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, உங்க சந்தேகத்தை நானே தீர்த்து வைக்கிறேன். காயத்ரி, அதாவது டீச்சர், வேற யாரும் இல்ல, என்னோட பொண்டாட்டி தான். நான் இன்னும் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி அவங்களும் நினைச்சாங்க. அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து அவங்க கிட்ட நான் படிச்சுட்டு இருக்கேன். என் நிலைமையில வேற யார் இருந்திருந்தாலும் இதை தான் பண்ணியிருப்பாங்க. நான் இங்க படிக்கிறதுனால நான் வெக்கப்படல, கூச்சப்படல. அதே மாதிரி தான் அவங்களும் நினைக்கிறாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு டீச்சர், நான் ஒரு மாணவன், அவ்வளவுதான். நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு எந்த விவரமும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இங்க என்ன நடக்குது? My God, what is this?
இல்ல, இது இது நான் எழுதல, இங்க இருக்கவங்க தான் யாரோ இது.
Shut up. வீட்ல வெளியில எல்லா இடத்துலயும் என்ன அவமானப்படுத்துனது பத்தாதுன்னு இங்கேயும் வந்து அவமானப்படுத்துறீங்களா?
இல்ல காயத்ரி, நான் இல்ல டீச்சர், நான்
அப்படி கூப்பிடாதீங்க. இது வரைக்கும் போனா போதுன்னு நானும் விட்டு வச்சிருந்தேன். இப்போ கிளாஸ்க்கே வந்து உங்களை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு.
காயத்ரி நான்
என்ன சொல்லியும் எப்படி செஞ்சும் இவ மனச மாத்த முடியலன்னு உடனே இப்படி எல்லார் எதிரிலையும் இவ என் ஒய்ஃப், நான் இவளோட புருஷன்னு சொல்றீங்களா?
இல்ல நான் என்ன
அப்படியாச்சும் இவ மசீவாளான்னு பாக்குறீங்களா?
நான் எந்த தப்பும் பண்ணல. இந்த பாரு, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா தயவு செய்து நான் மன்னிச்சிரு. காயத்ரி, நான் என்ன
போதும், இது வரைக்கும் பொறுத்தது போதும். இனிமேலும் உங்ககிட்ட மல்லு கட்ட தயாரா இல்ல. ஒண்ணு நீங்க இங்க இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் இருக்கணும். யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
சரி காயத்ரி, இதை பாரு, உன் மனசுக்கு பிடிக்காத நான் எதுவுமே பண்ண மாட்டேன். உனக்கு வேலை பார்க்கறது தான் பிடிச்சிருக்கு. உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம். நீ எங்க இரு காயத்ரி, நான் போறேன்.
ஏய் மேடம்
ம், எல்லாரும் உட்காருங்க. ராஜா, கெட்டப்.
மேடம்,
இந்த காயம் எப்படி பட்டுச்சு? உன்னதான் கேக்குறேன், இந்த காயம் எப்படி பட்டுச்சு?
வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மேடம்.
போய் ஸ்கூல் டைம்ல படிக்க முடியலன்னு தானே இந்த வயசுல இங்க படிக்க வந்திருக்கீங்க. படிக்க வந்த இடத்துல ரவுடித்தனத்தை காட்டுறது ரொம்ப தப்பு.
மேடம் அது வந்து
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், நடந்த விஷயம் முழுசும் எனக்கு தெரியும். சீ, நீ இவ்ளோ மோசமா பிஹேவ் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. இதுக்கு மேலேயும் உன்னை இங்க விட்டு வச்சிருந்தா இந்த காலேஜோட பேரே கெட்டு போயிடும். உன்னை இந்த காலேஜை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டேன். இம்மிடியேட்டா நீ வெளியில போய் ஆகணும். இனிமே இந்த காலேஜுக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாது. Please get out. உன்னதான் சொன்னேன் வெளியில போன்னு. காதுல விழல?
மேடம்.
வெளியில போ.
வணக்கம் சாமி.
வணக்கம்மா. நீங்க தானே அந்த அம்மா? சொல்லுங்க, ஏதோ உதவி வேணும்னு கேட்டீங்களாமே, தயங்காம கேளுங்கம்மா.
கேக்குறேன், ஆனா என்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
யாரும் யாரையும் தப்பா எடுத்துக்கவே முடியாது. நீங்க கேளுங்க.
எங்க சொந்தக்கார பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாயிட்டா. அதனால இப்ப அவ வயித்துல மூணு மாசம் உண்டாயிருக்கா. அவங்க அப்பா அம்மா அழறாங்க. எப்படி கலைக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. பாவி மக இத்தனை நாள் சொல்லாம இப்பதான் சொல்லியிருக்கா. எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல சாமி. அதான் உங்களை பார்த்தா ஏதாவது கிடைக்கும்னு சொன்னாங்க.
கொஞ்சம் இருங்க, அதோ வரேன்.
ஆ
இந்தாங்கம்மா நீங்க கேட்டது. குடிங்கம்மா. இது அந்த பொண்ணுக்கு பாலில் கலந்து கொடுங்க.
ம்.
இதை குடிச்சா ஆறு மாச புள்ளையா இருந்தாலும் கலைஞ்சிரும். பல மூலிகைகளை வச்சு தயாரிச்ச மருந்து இது. தப்பே பண்ணாது.